ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த காரியம் நிச்சயம் வெற்றியை தான் பெறும். தோல்வி அடைய வாய்ப்பே இல்லை. அனைத்து முயற்சிகளையும் நீ நம்பிக்கையோடு செய்திருக்கின்ற அதற்கான பலனும் நம்பிக்கையாக வெற்றியில்தான் முடியும் என்று சொல்கின்றேன். உன்னுடைய மனம் என்னை முழுவதுமாக உணர்ந்திருக்கின்றது. நான் உன்னோடு இருப்பதை நீ பலமுறை உணர்ந்திருக்கின்றாய். நான் உனக்கு செய்து கொடுத்துள்ள பல நன்மைகளுக்கு நீ எனக்கு அவ்வப்பொழுது நன்றியும் சொல்லி வருகின்றாய். அதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி. என்னுடைய மனம் உன்னுடைய பக்தியால் குளிர்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய அருளால் மிகவும் குளிரும்படி நான் சிறப்பாக வாழ வைப்பேன். என் அன்பு குழந்தையை, அடிக்கடி பல கவலைகளையும் கண்ணீரையும் சந்தித்து வருகின்ற அந்த நிலை இனி இருக்காது. உன் வாழ்விற்கான சுகங்களை நீ அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். இவ்வளவு நாள் சிறிது இந்த காலம் வருவதற்கு கால தாமதமானது. அதிக கால தாமதமானதால் விரைந்து உன உடனுக்குடன் உன் வாழ்விற்கான நன்மைகளை நடத்தியே ஆக வேண்டும் என்று உன் வாழ்வை தேடி நான் வந்து நுழைந்திருக்கின்றேன். நடக்கவே நடக்காதோ என்று நீ நினைத்து பயந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களையெல்லாம் உனக்கு சாதகமாக நான் நடத்தி கொடுப்பேன். என்னுடைய பெயரை உச்சரிப்பதை ஒரு பொழுதும் ஒரு நாளும் நீ மறந்தது இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலோ உன் மனம் வலிக்கின்றது என்றாலோ உடனே முருகா என்று என்னை தான் அழைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பங்கு பெரும் பங்கு நிச்சயம் வகிக்கும். பெரும்பாலான நாட்களில் என்னையே முழுவதுமாக வணங்கி வருகின்றாய். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட உன்னுடைய பக்திக்கு எப்பொழுதும் நான் தலை வணங்குகின்றேன். என்னுடைய பக்தர்களுடைய தீராத பக்தியை பார்க்கும் பொழுது அவர்களின் தீராத வலியையும் வேதனையையும் போக்கிக் கொடுக்க வேண்டும் என்று உடனே அவர்களுக்கு அருள் செய்து அத்தனை கஷ்டத்தையும் போக்கவும் செய்கின்றேன். நல்லதொரு வாழ்வை பரிசாக கொடுத்து நல்லபடியாக வாழவும் வைக்கின்றேன். உன்னையும் நான் நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் உனக்குதான், உன் பக்கம்தான் வெற்றி கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான அடுத்த கட்டத்திற்கு உன் வாழ்க்கை நகர்ந்து வந்து விட்டது. சோதனைகள் அத்தனையும் முடிந்தது. பிறக்காத விடிவு காலம் உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்தே விட்டது. இருள் சூழ்ந்திருந்த உன்னுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக மாறிவிட்டது. இனி எந்த ஒரு கவலையும் கஷ்டமும் உனக்கு இருக்காது. கண்ணீர் சிந்திய நாட்களெல்லாம் நான் முடித்து வைத்து விட்டேன். எப்பொழுதும் இனி நீ சிரித்து சந்தோஷமாக மகிழ்ந்து வாழ்வாய். அந்த வாழ்க்கையை நீ வாழ்வதை பார்த்து இந்த முருகன் நான் மகிழ்வேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் வேண்டுமானாலும் இது நாள் வரை தாமதமாக கிடைத்திருக்கலாம். நீ எதிர்பார்த்த உதவிகள் வேண்டுமானாலும் பிறரிடத்திலிருந்து தாமதமாக கிடைத்திருக்கலாம். ஆனால் இனி ஒரு பொழுதும் எந்த ஒரு தாமதமும் ஆகாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களும் நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் உடனுக்குடன் கொடுத்து நான் உன்னை ஆச்சரியப்படுத்துவேன்.
என் அன்பு குழந்தையே, கைமீறி போய்விட்டதோ, காலம் கடந்து போய்விட்டதோ என்று எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. காலத்தில் கிடைக்க வேண்டியது சரியாக கிடைத்துவிடும். அந்த மகிழ்ச்சியை நீ அனுபவித்தே தீருவாய். மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்கள் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் இப்பொழுதே நிறைவேறும். நல்லதே நடக்கும்.